உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீடு வாங்குறோம் அப்படின்னா அது எந்த திசையில வாங்கணும் சார்?
காமனாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் கிழக்கு வடக்கு சிறப்பு. செவ்வாய் பலமாக இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து தெற்கு திசை தான் அவங்களுக்கு அமையும்.
ஜாதகத்திலேயே வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது இருக்குமா சார் எல்லாருக்குமே?
கண்டிப்பாக கண்டிப்பாக. 4ஆம் இடத்துல ராகு, கேது, சனி கிரகம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாஸ்து தோஷம் உண்டுங்க.
இப்ப வந்து வாஸ்து ரீதியா தான் கலர் அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
ஆமாம். ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு கலர் அடிக்கும்போது என்னென்னா, அந்த ரூமில் போனால் மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ரூம் போனால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், கோப குணம் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான வீடுகள்லாம் வந்து கலர் பெயிண்ட் அடிக்காமல் இருக்கிறது நல்லது.
நிறைய பேருக்கு பூர்வீகம் அப்படிங்கிற இடத்துல நம்மளும் வீடு கட்டி நம்ம அதுல வாழணுன்ற ஆசை இருக்கும் சார்.
சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறவங்க, சூரியன் திக்பலம் பெற்றிருக்கிறவங்க, ஆனால் முறையாக அதுக்கு உரிய பங்கு கொடுத்துட்டு கட்டுறது நல்லது. இல்லைன்னா அந்த கர்மா ஒழிஞ்சிட்டு இருக்குங்க.
வணக்கம் சார்,
வணக்கம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நல்ல.
இப்போ நிறைய ஜோதிடர்கள் ஆன மாதிரி இந்த வாஸ்து நிபுணர்களுமே நிறைய பேர் ஆயிட்டாங்க. வாஸ்து அப்படின்னா நிறைய பேர் நிறைய விதமான பதில்களை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வாஸ்து அப்படின்னா அது என்னது சார்?
வாஸ்து அப்படின்னா தங்கும் இடம், வசிக்கிற இடம் வாஸ்து. முதல் முதல்ல ஜெர்மனியில் தான் இது முதல் முதல்ல ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஒரு பூமிக்கு அடியில் அந்த காந்த சக்தி ஓட்டம், நீர் சக்தி ஓட்டம், இது வந்து அங்கே மேலே வசிக்கிறவங்களுக்கு அது சாதகமாகவும் இருக்கும், பாதகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல ஜெர்மனியில் தான் இதை ஆய்வு செஞ்சு, அதுக்கப்புறம் நிறைய நாடுகளில் இதை ஆய்வு செஞ்சு எல்லாருக்குமே வாஸ்து பார்க்குறது முக்கியம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நிறைய நாடுகளில் இது வெளிவந்திருக்குது. வாஸ்து புருஷன் அப்படின்னா பூமிக்கு அதிபதினு அர்த்தம். அவர் தாம்பூலம் தரிக்கிற நேரத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கணும். அவர் தூங்குற நேரத்தில் இதிலெல்லாம் வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. ஸோ அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் வீடு கட்ட முடியாது. அந்த சூரியன் நின்ற ராசியிலேருந்து 7வது ராசியில் தலை வெடிச்சு படுப்பார். ஸோ இப்போ அவர் அந்த சூரியன் மாறுபட மாறுபட அது அந்த வாஸ்து புருஷன் மாறுபட்டு வந்துட்டே இருப்பார். அவர் தாம்பூலம் தரிக்கிற நாள் அன்னைக்கு வீடு கட்ட ஆரம்பிக்கிறது சிறப்பு.
வீடு வாங்குறோம் அப்படின்னா அது எந்த திசையில வாங்கணும் சார்?
பொதுவாகவே கிழக்கு திசை வடக்கு திசை சிறப்பு. மற்ற ராசிக்காரங்க வாங்கணும் அப்படின்னா காமனாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் கிழக்கு வடக்கு சிறப்பு. செவ்வாய் பலமாக இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து தெற்கு திசை தான் அவங்களுக்கு அமையும். இப்போ லக்னத்தில் அமர்ந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் புதன் குரு இருக்கிறாரு. ஸோ லக்னத்தில் பலம் பெற்ற திக்பலம் பெற்ற கிரகங்களுடைய திசையில் வாங்குறது சிறப்பு. அது கிழக்கு திசையில் வாங்கலாம். இப்போ 4ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருக்கிறாரு, வடக்கு திசையில் வாங்குங்க. 7ஆம் இடத்துல சனி திக்பலம் பெறுறாரு, அப்போ மேற்கு திசையில் வாங்குங்க.
10ல் சூரியன் செவ்வாய் திக்பலம் பெறாரு. அப்போ தெற்கு திசையில் வாங்க, பாதிப்பு தராது. தெற்கு திசையில் வாங்குறமே பாதிப்பு கிடையாது. அவர் அந்த தெற்கு திசையில் இருந்தால் தான் அவருக்கு மன அமைதியை கொடுக்கும்.
ஓ.
ஒரு மன டிப்ரெஷனாக இருக்குது, தெற்கு திசையில் போய் உட்காந்து காத்தோட்டமாக உட்காந்தாருன்னா அவர் மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தெற்கு திசைன்னு சொல்லி பயப்பட வேண்டியது இல்லை. அங்கே திக்பலம் பெற்றிருக்கு அப்படின்னா அவர் அந்த தெற்கு திசையில் தாராளமாக வாங்கலாம்.
எந்தெந்த திசையில வாங்கக்கூடாது வீடுகளை?
பொதுவாக அது அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தான்.
ஓ.
என்னென்னா இந்த தெற்கு பார்த்த வீடு மேற்கு பார்த்த வீடு அவ்வளோ சீக்கிரத்தில் விற்காது. ஸோ அதனால் அவங்க அதுக்கு பார்த்தா கொஞ்சம் பயம், அதில் போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அவ்வளோ சிறப்பு இல்லை. அதனால் அவங்க பயப்படுறாங்க. ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா லக்னத்தில் அமர்ந்த கிரகம்தான் அவங்கள தீர்மானிக்க போகுது. ஸோ அந்த அந்த லக்னத்தில் அமர்ந்த கிரகம் தான் உங்களை ஆளுமைப்படுத்த போகுது. அந்த கிரகம் தான் உங்களை தீர்மானிக்க போகுது. நீங்கள் எங்கே போய் 4-5 இடத்த காமிச்சாலும் அந்த 7ல் சனி இருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் அந்த மேற்கு பார்த்த திசையை தான் விரும்புவீங்க.
ம் ம்.
அந்த அந்த இடம் தான் திக்பலம் பெறுது. அப்போ அந்த திசை தான் உங்களை நோக்கி பயணிக்க வைக்க போகுது. அவங்களுக்கு அந்த இடம் அந்த திசையை நோக்கி பயணமும் அவங்களுக்கு சிறப்பாக கொடுக்க போகுது. ஸோ அப்போ வாஸ்து அப்படின்னா இன்றைக்கி ஜோதிடத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த திசையை வந்து குறிப்பாக காமன் அப்படின்னா கிழக்கு வடக்கு பெஸ்ட்டு. ஆனால் லக்னத்திலே செவ்வாய் இருக்கிறாரு, அவர் மூல திரிகோணத்தில் பலமாக இருக்கார், மகரத்தில் உச்சமாகிறாரு, மகர ராசி மகர லக்னம், அங்கேயே செவ்வாய் உட்காந்துருக்காருன்னா அவர் தெற்கு திசையை தான் வாங்குவார். அவங்க அது ஒரு யம பயமாச்சா, அது அந்த பயம்லாம் அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திசை தான் அவருக்கு சிறப்பை கொடுக்க போகுது.
ஜாதகத்திலேயே வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது இருக்குமா சார் எல்லாருக்குமே?
கண்டிப்பாக கண்டிப்பாக. 4ஆம் இடத்துல ராகு கேது சனி கிரகம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாஸ்து தோஷம் உண்டுங்க. சம்பாத்தியத்தை செலவு பண்ணிகிட்டே இருக்கும், வருமானத்தை சேமிக்க விடாது, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும். 4ல் ராகு இருக்கிறாரு கேது இருக்கிறாருன்னா அவங்களுக்கெல்லாம் சந்து வீடு மாதிரி தான் வீடு அமையும்.
ம்.
பூர்வீகத்தில் வாழ விடாது, பூர்வீகத்தை விட்டு வெளியே தள்ளிடும். இந்த வாஸ்து தோஷத்தை வந்து இந்த மாதிரியான கிரகங்களை உட்காந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்யவே முடியாது, நீங்கள் என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணாலும். அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா தீபம் வீட்டில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த தீபம் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்க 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 அந்த வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகும். அதனால் வந்து தீபத்தை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த வாஸ்து தோஷத்துலேருந்து கட்டுப்படலாமே தவிர அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா 4ஆம் பாகம்ன்றது இடத்த குறிக்கக்கூடிய, அது ஒரு தாயுடைய இடம், மாதுர்காரகன். 4ஆம் பாகம்ன்றது தாயை குறிக்கணும், அந்த இடத்த குறிக்கிறது. அந்த இடத்துல ஒரு ராகு கேது இருக்குதுன்னா நீங்கள் வெளியே சம்பாத்தியம் நிறைய இருக்கும். ஆனால் அதெல்லாம் வாடகை விட்டுட்டு நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க. ஆக முதல்ல அந்த வீட்டில் வாங்கின வீட்டில் இருக்கக்கூடாது உங்களை.
இருக்கும்.
அது ஏதாவது ஒரு குற்றத்தை சொல்லி உங்களை வெளியே தள்ளிடும். 4ல் ராகு கேது இருக்கிறவங்க வீடு எப்படி அப்படின்னா சந்து மாதிரி இருக்கிற பாம்பு மாதிரி வளைஞ்சி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். 4ல் ராகு கேது இருக்கிறவங்க அதே மாதிரி முதல் மாடியில் இருக்க பிடிக்காது, கீழே தான் இருக்க பிடிக்கும். அது ஒரு அந்த வீட்டை அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம். சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகம் வீட்டை பண்ணால் நீ இப்படி வேலையை வா, லெஃப்ட்டு திரும்ப ரைட்டில் திரும்ப எகிரி குதிச்சு ஒரு செவரு இருக்கும், இந்த ஆத்தங்கரையிலேருந்து அந்த ஆத்தங்கரைக்கு போ, அந்த அட்ரஸை கண்டுபிடிக்கவே முடியாது. சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகம் வீட்டெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. அவருக்கு ஒரு சர்ப்பதோஷம் இருந்துச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு. அது மாதிரி 4ல் ராகு கேது இருந்துச்சுன்னா அந்த வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யவே முடியாது.
ம் ம்.
அதுக்கெல்லாம் தீபம் பரிகாரம் தான் சிறப்பு. தீபம் போட்டுக்கிட்டே இருந்தால் அதை கட்டுப்படுத்தலாம்.
சாம்பிராணியில் குங்குளியம் போடுறது, வெண்கடுகு போடுறது, இதெல்லாம் அந்த வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யலாம்.
இப்போ வெளிநாடுகள்லாம் வந்து வீடு மனை வந்து வடிவங்களே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதை பார்த்து நம்மளோட இடங்கள்லயுமே இப்ப வந்து வீட்டுடைய வடிவங்கள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம்,
உண்மையாவே வீட்டு மனையுடைய வடிவம் எப்படி இருக்கணும் சார்? சரியான வடிவம்னா?
அதாவது அது எந்த ஷேப்பில் வேணாலும் இருந்தாலும் நம்ம உள்ள சதுரமும் செவ்வகமாக வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது நமக்கு அது ஒரு பகுதி நல்லா இருக்கும், ஒரு பகுதி நீண்டு போயிருக்கும் அப்படின்னா அந்த மனையில் நல்லா ஸ்கொயரவோ செவ்வகமாகவோ இப்படி நீங்கள் அந்த மனையை செலக்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பிளாங்காக இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் செடிங்க வளர்க்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் 4 இன்ச்சு, ஒரு 4லேருந்து 6 இன்ச்சு வரைக்கும் கொஞ்சம் காத்தோட்ட வசதி இருந்தால் நல்லது, அந்த மனைக்கு வந்து சிறப்பு. அதே மாதிரி வந்து பாவக்கத்தாரி மனைன்னு ஒன்று இருக்குது. இது என்னென்னா, நம்ம ஒரு 4 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டியிருக்கோம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 2 அடுக்கு கட்டியிருப்பாங்க. இந்த சைடு இருக்கிறவங்க அவங்க ஒரு அடுக்கு கட்டியிருப்பாங்க. இந்த 2 மனைக்குள்ளே நடுவில் இந்த மனை இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா காற்று வசதி இருக்காது, சூரிய வெளிச்சம் இருக்காது. இது என்னென்னா பாவக்கத்திரி மனைன்னு பேர். இது நம்மளை வந்து வளர விடாமல் செஞ்சுடுது. இந்த 2 மனைக்குள்ளே நடுவில் இந்த மனை மாட்டிக்கிட்டு முழிக்குது. அப்போ என்னென்னா வெளிச்சம் அடைபட்டு போகுது, சூரிய வெளிச்சம் அடைபட்டு போகுது, காற்று வசதி இல்லாமல் போயிடுது. அப்போ நம்ம என்னென்னா அந்த மனை வாங்கும் போதே கொஞ்சம் ஸ்கொயராக செவ்வகமாக இருக்கட்டும். அந்த மனையோட ஷேப் எப்படி வேணாலும் இருக்கட்டும். இந்த சைடு ஒரு 150 அடி வேஸ்ட்டாக போகுதுனாலும் அது சரியாக வரலனாலும் அதெல்லாம் செடி வளர்க்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மரம், செடி, கொடி வளர்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ நீங்கள் செவ்வகமாகவோ இல்லை சதுரமாகவோ அந்த மனையை கட்டுறது நல்லது. காற்று ஓட்டம் இருக்கிற வசதியாக செஞ்சுக்கிறது நல்லது.
நிறைய பேர் இந்த தெருக்கூத்து, முட்டு சந்து இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து இடம் வாங்கக்கூடாது, வீடும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சரி, காரணம் என்ன?
ஆமாம். அது என்ன அந்த தெருக்கூத்துனா வந்து பார்த்தீங்கன்னா மனை சீப்பாக கிடைக்குங்க. வீடு கட்டுறது, கட்டின வீடே கூட கிடைக்கும். ஆனால் அவ்வளோ அந்த அந்த இடம் வாங்குறது என்னென்னா முனி ஓட்டம் உள்ள வீடுன்னு நம்ம திரைப்படத்துலலாம் பார்ப்போம். ஒரு காற்று சுழல் காற்று மாதிரி அடிக்கும். அந்த முனி ஓட்டம்னு சொல்லுவாங்க.
ம்.
இரவுல முனி வந்து அந்த செவுத்துல கால் பதிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அந்த மனையெல்லாம் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
ஓ.
ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் கிழக்கு, வடகிழக்கு இந்த மாதிரியான மனையெல்லாம் வாங்குங்க, எக்ஸம்ஷன் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு வருமானம் இல்லாத பிரச்சனை, அந்த குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை, இல்லை அந்த அந்த வாரிசுகளுக்கு ஏதோ ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பாதிப்பு, சரியான ஒரு ஆட்டிசம் இந்த மாதிரியான பிரச்சனைகள். இது என்ன இந்த மாதிரியான மனைங்க, வீடுங்க, தெருக்குத்து மனை இதெல்லாம் வாங்கினா எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு இன்னொரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிறதுக்கு அடமானத்துக்கு அது பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அது ஒரு கார் பார்க்கிங் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அங்கே வந்து ஒரு ஒரு டாஸ்மார்க்குக்கு வாடகைக்கு விடலாம். இதுக்கு தான் அது பயன்படுமே தவிர அங்கே போய் ஒரு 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 குடும்ப விருத்தி ஆகிறது அதெல்லாம் வந்து சிறப்பு இல்லை. ஸோ அந்த தெருக்கூத்து மனை வாங்கலாமா வேணாமா அப்படின்னா வாங்காமல் இருக்கிறது நல்லது. அது கிழக்கோ வடகிழக்கோ எந்த நிலையில இருந்தாலும் அது வந்து விருத்தி இல்லை, அது முனி ஓட்டம் ஏற்பட்டுடும். அதில் வர வருமானம் அதில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு 20,000 ரூபாய் வாடகை வருதுன்னா அதில் ஒரு 15,000 ரூபாயாவது நீங்கள் தானம் தர்மம் பண்ணாமல் அந்த தோஷம் உங்களை விட்டு விலகாது. அது முனி கால் பதிச்ச இடம்னு சொல்லுவாங்க. முனி ஓட்டம் உள்ள வீடுன்றாங்க. அந்த தெருக்கூத்து நேராக போய் முட்டுது. அதே மாதிரி அந்த தோஷத்தை நிவர்த்திக்கிறதுக்கு நான் விநாயகர் வழிபாடு, விநாயகர் சிலை வச்சிருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்க, உங்கள் தலைமுறைக்கு அடுத்த அடுத்த தலைமுறையில் அந்த விநாயகர் வழிபாடு பண்ணோன்னா இஎன்டி பிரச்சனை கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
ஆக மொத்தத்தில் அந்த ஏன்னா அந்த விநாயகர் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க, அடுத்த தலைமுறையில் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விட்டு போயிடும்.
பிரச்சனை.
அந்த குடும்பத்தில் வர வாரிசுங்களுக்கு இஎன்டி பிரச்சனை வந்துடும். இப்படியெல்லாம் அந்த பிரச்சனை வரும். அதனால் அந்த முனி ஓட்டத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு முட்டு சந்தா இருக்குது, அங்கே நாங்கள் ஒரு விநாயகர் வச்சுட்டோம், அந்த தோஷத்தை நாங்கள் வெளியே வந்துடுவோம் அப்படின்னு நீங்கள் செய்வீங்க. அந்த விநாயகர் டெய்லி அபிஷேகம் ஆராதனை வஸ்திரம் எல்லாம் போட்டு பண்ணிவிட்டு அது அந்த அடுத்த தலைமுறையில் அதை செய்யாமல் விட்டுருவாங்க. மறுபடியும் என்ன ஆனால் அந்த வாரிசுகளுக்கு ஒரு இஎன்டி பிரச்சனை கொடுத்துருது. ஸோ இதெல்லாம் வந்து பாதிப்பை கொடுத்துரு. இந்த மனையை வாங்கலான்னா எதுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னா, இந்த மனையை நீங்கள் விற்க போனாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் விற்கவும் விற்காது. அடிமாட்டு விலைக்கு தான் விற்கிற மாதிரி இருக்கும். அடிமாட்டு விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் வாங்கிடுவீங்க, ஆனால் அது பெருசாக விருத்தி ஏற்படாது.
புது வீட்ல கிரகப்பிரவேசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அது எந்த நாட்கள்ல பண்ணக்கூடாது சார்?
பொதுவாக வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற காலங்களை கட்டக்கூடாது. எதிர்த்தாப்புல சுக்கிரன் வெள்ளி தெரிஞ்சால் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. தமிழ் வருஷ பரப்புக்கு முன்னாடி ஒரு 7 நாள் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி கிரகப்பிரவேசத்துக்குன்னு ஒரு இத்தனை விதிகள்லாம் இருக்குது. ஸோ அந்த நாட்களை நம்ம பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
தெற்கு திசையில வீடு வாங்கலாமா சார்?
தெற்கு திசையில் தாராளமாக வீடு வாங்கலாம், தப்பு இல்லை. அது வந்து அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் என்ன அந்த அந்த திக்பலம் பெறுறாங்கன்னா அவங்க தாராளமாக தெற்கு திசை, அவங்களுக்கு தெற்கு திசை தான் வீடு அமையும். ஸோ அவங்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. அவர் நல்லா இருப்பார், ஆனால் அவங்க வாரிசுகளுக்கு ஒரு மன சாட்டிஸ்ஃபை இருக்காது. அவர் சிறப்பாக இருப்பார், குடும்பத் தலைவர் இருக்கிற வரைக்கும் அது சிறப்பாக இருக்கும். அவங்க குடும்பத் தலைவருக்கு பின்னாடி அவங்கள வாரிசுகளுக்கு அது ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு அது தெற்கு திசையாக இருக்குதேன்னு ஒரு ஒரு அழுத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
நிறைய பேர் வீடு கட்டுவாங்க. அதுக்கு வந்து இந்த கலர் பெயிண்ட் அடிக்கணும், இது நமக்கு பிடிச்ச கலர் அப்படிங்கறதெல்லாம் அடிக்கிறது போக, இப்ப வந்து வாஸ்து ரீதியா தான் கலர் அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கான காரணம் என்ன? அது எப்படி சார் செலக்ட் பண்ணணும்?
இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கச்சா முச்சான்னு அடிக்கிறாங்க கலர்.
அடிக்கிறாங்க.
ஒரு ரெட்டு, சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, பிங்க்கு, தனிச்சு ஒரு அந்த பில்டிங் தெரியும்.
சிகப்பு,
நீங்கள் ஒரு ட்ரெயினில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரு, அது ஒரு கலரு, அது ஒரு ட்ரெண்டு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது ஒரு கலர்.
ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு கலர் அடிக்கும்போது என்னென்னா, அந்த ரூமில் போனால் மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ரூம் போனால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், கோப குணம் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான வீடுகள்லாம் வந்து கலர் பெயிண்ட் அடிக்காமல் இருக்கிறது நல்லது. 1, 4, 7, 10 கேந்திர ஸ்தானங்கள்லையோ இல்லை திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிற கலரை சூஸ் பண்ணி அடிக்கிறது நல்லது. அதை தவிர ஒவ்வொரு ரூமுக்கு ஒவ்வொரு கலர் அடிக்கும்போது அது அந்த அந்த கலர் வந்து அவங்கள வந்து டிப்ரெஷனுக்கு கொடுக்கறதுக்கு அதிக இதுவாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் அடிக்காமல் இருக்கிறது நல்லது. அது நீண்ட நாள் வரதும் இல்லை லைஃப். அந்த கலர் அடிக்கிறது ஒரு அதிகபட்சம் ஒரு வருஷம் வந்தால் லைஃப் இருக்கும்.
ம்.
திருப்பி அது ஒரு பக்கம் ஷேட் ஆகி விழுந்துடும், தண்ணி பட்டு அது ஒரு பக்கம் அந்த பில்டிங்கே அதோடைய தன்மையே மாற்றி விட்டுரும் அது. ஸோ அதெல்லாம் அடிக்காமல் இருக்கிறது நல்லது.
நிறைய பேருக்கு பூர்வீகம் அப்படிங்கிற இடத்துல நம்மளும் வீடு கட்டி நம்ம அதுல வாழணுன்ற ஆசை இருக்கும் சார். ஆனா உண்மையாவே அந்த பூர்வீகத்துல வீடு கட்டலாமா?
கண்டிப்பாக. பூர்வீகத்தில் தாராளமாக வீடு கட்டலாம். சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறவங்க, சூரியன் திக்பலம் பெற்றிருக்கிறவங்க. ஆனால் முறையாக அதுக்கு உரிய பங்கு கொடுத்துட்டு கட்டுறது நல்லது. இல்லைன்னா அந்த கர்மா ஒழிஞ்சிட்டு இருக்குங்க. உதாரணத்துக்கு அந்த இடத்தோட மதிப்பு பங்கு பங்காளிக்கு ஒரு 10 லட்ச ரூபா ஆகுது அப்படின்னா, நீங்கள் கடமைக்கு ஒரு 50,000 ரூபா கொடுத்துட்டு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிட்டு அது நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது அவங்களுடைய வலி அதிகமாக இருக்குங்க.
ம்.
ஒரு பின்னாடி வந்து சரி ஏதோ சந்தோஷப்பட்டாலும் முன்னாடி சந்தோஷமாக பேசுவாங்க, பின்னாடி அதோடைய பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ என்னென்னா, பூர்வீகத்தில் வீடு கட்டுறீங்க அப்படின்னா முறைப்படி அதுக்கு என்ன உரிய பங்கோ அவங்களுக்கு கொடுத்துட்டு செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க மன திருப்தியோடு அதை சந்தோஷமாக அதை டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுறது நல்லது. நீங்கள் மிரட்டி கிரட்டி நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் இதெல்லாம் சாட்சி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கடமைக்குன்னு ஒரு ஏதோ ஒரு பங்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூர்வீக வீட்டில் இருந்தீங்கன்னா அந்த கர்மா ஒழிஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
ம். ம்.
செவ்வாய்னா சுய சம்பாத்தியன்னு பேர், சுக்கிரன்னா உரிமை உள்ள சொத்துன்னு, கேதுன்னா தான சொத்துன்னு. இந்த தானமாக பெறக்கூடிய எந்த ஒரு சொத்துலேயும் கர்மா ஒழிஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ வாரிசு இல்லை, அவங்களுடைய சொத்து நமக்கு வருது அப்படின்னா அவங்களுடைய கர்மா என்னவோ அந்த சொத்து உங்களுக்கு அப்படியே பின்னாடி ஒழிஞ்சிக்கோங்க.
வருதுன்னு.
அவங்களுக்கு டிபி இருக்குது, கேன்சர் இருந்ததுன்னா அந்த கேன்சர் வந்துடுவாங்க. பெரியப்பாவுக்கு வாரிசு இல்லை, அவருக்கு நான் தான் கொல்லி போட்டேன், அவருடைய சொத்து இருக்குது, அவர் என்னென்னலாம் கஷ்டப்பட்டாரோ அந்த கர்மாலாம் அப்படியே உள்ளே வந்து உட்காந்துருக்கும்.
ம்.
ஸோ அது மாதிரி தானமாக வருதுன்னு சொல்லி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த கர்மாவையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது. கேது மறைமுகமாக உள்ளே வந்து உட்காந்துருப்பார். தானமாக கிடைக்குதேன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி வாங்கி போட்டுக்காதீங்க. அது எதுவாக இருந்தாலும் அவன் ஒரு 10 ரூபா டீ வாங்கி கொடுத்துட்டா கூட ஒருத்தன் இன்னொரு முறைக்கு ஒரு 10 ரூபா டீ வாங்கி கொடுத்துருவான்.
டீ வாங்கி குடுத்துருவோம்.
உன் கடை எனக்கு வேணான்றுவான். இந்த கர்மாவே இந்த ஜென்மத்திலே தீர்த்துட்டு போயிடுறது நல்லது. ஓசியில் வருதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அவன் எதனா சொன்னான்னா உங்களால் திருப்பி பேச முடியாது. அவன் உங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறான்ல, நம்ம நிறைய செஞ்சிருக்கிறான், அதனால் நம்மளால் பேச முடியாது.
பேச முடியாது.
நம்முடைய உரிமை அங்கே பறிக்கப்படுது. நீங்கள் தானமாக பெறும்பொழுது உன்னுடைய நண்பன் எது சொன்னாலும் உன்னுடைய உரிமை அங்கே பறிக்கப்பட்டுடுது. ஸோ அது கிடைக்குதேன்னு சொல்லி வாங்காமல் வாங்கிட்டோம்னா அந்த கர்மா அப்படியே ஒளிஞ்சிக்குங்க. பரிசு பொருள் வாங்கிக்கலாம், பரிசுக்கும் தானத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
தானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஸோ அதனால் வந்து சொத்து மூலிமா வர கர்மா, நகைங்க மூலிமா, மூவபிள் அண்ட் இம்மூவபிள் மூலிமா வர கர்மா ரொம்ப மோசமான கர்மா. அது அப்படியே வந்து ஒளிஞ்சிக்குங்க. நீங்கள் நிறைய குடும்பங்களை பார்க்கலாம், தானமாக வந்த சொத்து அது அவங்களுடைய கர்மா என்னவோ அப்படியே வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதனால் தான சொத்து, கேதுன்னா தான சொத்து, சுக்கிரன்னா உரிமை உள்ள சொத்து. இது என்னுடைய உரிமை, என் மனைவிக்கு வந்த பங்கு, அது உரிமை, என்னுடைய தகப்பனார் என்னுடைய அது வாரிசுகளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை. செவ்வாய்னா நீ சுய சம்பாத்தியம். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பங்காளிங்க சண்டை ஜாஸ்தியாக இருக்குங்க.
ம். ம்.
செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, இதெல்லாம் பங்காளிங்க சண்டை ஜாஸ்தியாக இருக்கும். சொத்து பிரச்சனை இருக்குது. சொத்து தகப்பனார் வச்சுட்டு போகாமல் பாட்டனார் முப்பாட்டனார் சொத்து வைக்காமல் போயிட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்கெல்லாம் சொத்து வச்சுட்டு போயிட்டாரு, ஜாதகத்தில் செவ்வாய் சனி இருக்குன்னா இந்த சொத்தை மீட்கிறதுக்குள்ளே படாத பாடு. ஸோ அதெல்லாம் நேரத்தை வீணடிக்காமல், கோர்ட்டு நேரத்தை வீணடிக்காமல் சொத்தை விட்டு கொடுத்துட்டு போயிடுறது நல்லது. அந்த சொத்தை வாங்குறவங்க மனசாட்சியோடு என்ன பங்கோ அதை கொடுத்துட்டு அந்த சொத்தை கிரயம் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. உன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் நீ இன்னொரு இடத்துல போய் வாங்கிக்கிறது நல்லது. இல்லைன்னா இதுக்காக செலவு பண்ண நேரம், கோர்ட்டு நேரம், இதுக்காக செஞ்ச செலவுகள், இது 30 வருஷம் ஆனாலும் தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னா ஜாதகத்தில் சொத்து பிரச்சனையா விட்டு கொடுத்துட்டு வந்துரு, நீ உன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் ஒரு இன்னொரு இடத்துல வீடு வாங்கிக்கன்றது நல்லது.
வாஸ்துல மனைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
இந்த மனைகள் எத்தனை வகைகள் இருக்கு சார்?
இன்னும் ஏகப்பட்ட மனை இருக்குதுங்க. கருட மனை, புறா மனை, சிம்ம மனை, யானை மனை, கிட்டத்தட்ட ஒரு சூன்ய மனை. சொத்து பிரிப்பாங்க, அதில் ஒரு குடும்ப வாரிசுக்கு சூன்ய மனையாக போய் மாட்டிக்கும். அதில் இன்னொரு தம்பி நல்லா வாழ்வாப்புல, இவரு கிடைச்ச மனை சூன்ய மனையாக இருக்கும். அந்த சூன்ய மனையில் போய் மாட்டிட்டு விருத்தி இருக்காது.
ம், ம்,
ஸோ இதெல்லாம் வந்து 8 வகையான மனை இருக்குது. ஒவ்வொரு மனைக்குமே ஒவ்வொரு ஆயுள் காலம் இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தும் போது அதோடைய ஆண்டு காலம் 15 ஆண்டு காலம் 8 மாதம் 7 நாள்னு வருதுன்னு வச்சிங்களேன். 15 வருஷத்துக்கு கழிச்சு மறுபடியும் அந்த வாஸ்து பூஜை போடணும். அப்போ தான் அது பூஸ்ட் ஆன மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த வாஸ்து பகவானை நம்ம மறுபடியும் உயிர்ப்பிக்கிற மாதிரி. ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு உயிர்த்தன்மை இருக்குது. இப்போ நம்ம செம்பருத்தி சொல்கிறோம், செம்பருத்தியுடைய ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் அது அந்த செம்பருத்தி வாடி வதங்கிடும்.
வாடி போயிடும்.
அந்த மாதிரி பூமிக்கும் ஒரு ஆயுள் காலம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு மனைக்குமே ஒரு ஆயுள் காலம் இருக்குது. அந்த அந்த ஆயுள் காலம் முடிஞ்சவுடனே அதுக்கு மறுபடியும் வாஸ்து பூஜை போடணும். ஒரு சில மனைக்கு 30 ஆண்டுகள் வரும், ஒரு சில மனைக்கு 20 ஆண்டுகள் வரும். அந்த கால்குலேஷன் போட்டு பார்த்துட்டு, சார் 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேன், இப்போ ரொம்ப டவுன் ஆகிட்டே வரேன் அப்படின்னா அந்த மனையை ஆய்வு பண்ணிவிட்டு அது எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா அது நம்ம ஆய்வு பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் வாஸ்து பூஜை போடுங்க, இல்லைன்னா சங்கு ஸ்தாபனம் பண்ணுங்க. இப்படி நம்ம அப்படி சொல்லும்போது அதுக்கு மறுபடியும் அந்த உயிர் கொடுத்தா மாதிரி இருக்கும். சங்கு ஸ்தாபனம் பண்ணுறது இதெல்லாம் அந்த உயிர் தன்மையை கொடுத்துரும். அப்போ வாஸ்து மறுபடியும் பூஜை போடுங்க, மறுபடியும் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
மனையில நீரோட்ட அமைப்பு அப்படிங்கிறது பார்ப்பாங்க, கிணறுகள் அமைக்கிறதுக்கு அது மாதிரி. அது எப்படி சார் பாக்குறது?
அது நிறைய முறைகள் இருக்குது. கிராமங்களெல்லாம் அந்த தேங்காய் வச்சு பார்க்குறாங்க.
பாப்பாங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்தது. என்னென்னா, ஒரு எருது அது அந்த நிலத்து அந்த நிலத்துல போயிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு இடத்துல போய் நின்றுடுது. அங்கே போய் முட்டி போட்டு உக்காந்துருக்கு. முட்டி போட்டோன்னா அந்த இடத்துல போர் போடுறாங்க, தண்ணி வருது. இது ரீசெண்டாக கர்நாடகாவில் ஒரு சம்பவம்.
ஓ.
இது வாட்ஸ்அப்பில் இன்றைக்கி பிரபலமாக போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இப்போது ஒரு மனை வாங்குகிறோம், அந்த மனையில் நீங்கள் வந்து பூமி இப்போ அந்த நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா நவதானியத்தை ஃபுல்லாக இறச்சி விட்டுட்டு ஒரு மாதம் கழிச்சு வந்து பார்க்கும்போது நல்லா அது வளர்ந்துருக்கும்.
ம்.
இப்போ பசுமாடு இப்போ மாடுகளை மேய்க்க விட்டுடணும். மாடுகளை மேய்ச்சிட்டு அது சாப்பிட்டுட்டு அது எங்கே கோமியம் விழுதோ அந்த இடத்துல நீங்கள் அந்த நீரோட்டம் போகிற இடத்துல நீங்கள் போர் போட்டிங்கன்னா அந்த இடத்துல தண்ணி நல்லா வந்துடும் உங்களுக்கு.
ஓ.
ஸோ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் போர் போடணும். வீடு கட்டினதுக்கு அப்புறம் போடக்கூடாது. ஆனால் வீடு கட்டினதுக்கு அப்புறம் ரீபோர் போடலாம். ஒருவேளை போர் போடுறோம், ஒரே சேரும் சகதியுமாக தான் வருது அப்படின்னா துர்கைக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்திட்டு வந்து மறுபடியும் போர் போடுங்க, தண்ணி வந்துடும்.
கண்டிப்பா வா.
அது அந்த ஒரே என்னங்க தண்ணி வரல, ஒரே சேரும் சகதியுமாக தான் வந்துகிட்டே இருக்குது, இன்னும் தோண்டிகிட்டே இருக்கும் அப்படின்னா போய் மறுபடியும் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு துர்கைக்கு எலுமிச்சம்பழம் மாலை, கோயில் மூடி இருப்பாங்க, 3 மணிக்கு மேலே ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க, மறுபடியும் போர்லேருந்து தண்ணி வந்துடும் அப்படின்னு தாராளமாக சொல்லுவோம்.
கண்டிப்பா சார். வாஸ்துவை பத்தி நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கும்.
கண்டிப்பாக. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து புத்திர பாக்கியம் இல்லை, அவங்க வாஸ்து பார்க்க கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ.
சரின்னு போயிட்டு இருந்தேன். உள்ளே போனோடனே அவங்க டோர் மூடினாங்க. இந்த டோர் மூடுறதுல கூட நிறைய சவுண்டு, யானை பிளிடுற மாதிரி சவுண்டு வரும், நிறைய சவுண்டுலாம் வரும்.
ம்.
இவங்க டோரை மூடுறாங்க, டம்முன்னு மூடுறாங்க.
ம்.
இது என்ன வீட்டில் வம்ச விருத்தி இல்லாமல் இருக்குதா? ஆமாங்க, என் பையன் திருமணமாகி 5 வருஷம் ஆகுது, லவ் மேரேஜ் தான் பண்ணோம், முறையாக love marriage and arrange marriage தான் பண்ணி திருமணம் பண்ணோம். இன்னும் 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் புத்திர பாக்கியம் இல்லை. டோரை இப்படி டம்முன்னு மூடினா எப்படிமா? கிரகலட்சுமி வந்து வாசம் செய்கிற இடம், தியானத்தில் இருப்பாங்க. அந்த டோரை எடுத்து வந்து செலவு பண்ணால் போதாதா? 500 ரூபாய் செலவு பண்ணினா ஆச்சரிய கூட்டிட்டு வந்து இழைச்சி கொடுத்தா அது டோரை மூட போகுது. அது டம்மு டம்முன்னு மூடும் போது என்ன ஆகும்னா, குடும்பத்தில் வாரிசு வராது, வம்ச விருத்தி ஏற்படாது. இது எல்லாம் வந்து அதை சொன்னால் கேட்க மாட்டாங்க.
ம்.
அந்த ராவணன் வந்து எல்லா செல்வம் வளமும் பெற்று இருந்தான். அவனுக்கு வந்து எப்போ அவனுக்கு பயம் வந்துச்சோ தைரியலட்சுமி வெளியே விட்டு போயிடுச்சு. 8 லட்சுமி வாசம் செஞ்ச இலங்கையில் வந்து ராவணன் முதல் முதல்ல பயம் வந்துடுச்சு அவனுக்கு. இந்த வானவ கூட்டங்களை பார்த்து பயம் வந்துச்சு. பயம் வந்த உடனே தைரியலட்சுமி அவனை விட்டு வெளியே போயிடுச்சு. தைரியலட்சுமி போன உடனே தானியலட்சுமி போயிடுச்சு. தானியலட்சுமி போன உடனே என்னென்ன 8 லட்சுமியும் ஒன்று பின்னாடி ஒன்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் 0 லெவலில் ஆகிட்டான். அப்போது வாசலில் அந்த கிரகலட்சுமி வாசம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சுமி பாதிக்கப்பட்டால் ஒன்று பின்னாடி ஒன்று எல்லாம் பின்னாடி வந்துடும். அப்போ என்ன, புத்திர பாக்கியம் வேணும், சந்தான லட்சுமி வேணும்னா நீ அந்த டோரை சரி பண்ணாதான் புத்திர பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்கிறத அவங்க காதில் வாங்க மாட்டேன்றாங்க. அதான் பெரிய பிரச்சனை. பரிகாரம் ஏன் பலிக்க மாட்டேன்னா சொல்கிறத காதில் வாங்க மாட்டேன்றாங்க. அந்த டோரை மெதுவாக மூடணும். டோரில் சங்கு ஸ்தாபனம் பண்ணியிருப்பாங்க. நம்ம பழைய நிலத்துலலாம், நம்ம பழைய இதுலலாம் பார்த்தீங்கன்னா சங்கு மாட்டி வச்சுருப்பாங்க, படிகாரம் வச்சு சங்கு மாட்டி வச்சுருப்பாங்க. ஒரு சில வீடுகள்லாம் கிராமங்கள்லாம் வந்து எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா கட்டி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா பாம்பு வந்துச்சுன்னா emergency first aid treatment அதை போடுறதுக்கு தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நடைமுறையில் அது ஒரு திஷ்டி மாதிரி எழுதி வச்சு எல்லாருமே கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
அது ஒவ்வொரு முன்னோர்கள் பண்ண எல்லா விஷயத்துலையும் மறைமுகமாக ஒரு சாஸ்திரத்தை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க விவரம் தெரியாமல் நடு ரோட்டில் தூக்கி போட்டு அடிக்கிறது. சென்னையில் இருக்கிறவங்களாம் அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது கிராமங்கள்லாம் வயல்வெளியில் விவசாயத்தில் பாம்பு வரும். அப்போ என்னென்னா அவங்க ஒரு கை வைத்தியம், ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த விஷம் இருக்கிற இடத்துல எலுமிச்சம்பழம் பச்சை மிளகா எல்லாத்தையும் பிசைஞ்சு அதை கட்டு போட்டு வச்சிருவாங்க.
First aid.
விஷத்தை காலில் அதுக்கு மேற்பட்டு ஏற விடாமல் செய்யறதுக்காக வச்சிருந்திருப்பாரு. அது என்னென்னா நம்ம எதை சொன்னாலும் அது வந்து அதை காதில் வாங்குறது இல்லை. அது இப்போ அந்த டோரை சரி பண்ணுங்கன்னு சொன்னால் இன்ன வரைக்கும் சரி பண்ணாமல் தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். வாஸ்துவ பத்தி நிறைய விஷயங்கள் இப்படியும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.